வங்க தேசத்தில் இஸ்கான் கோவில் தலைமை துறவியை கைது செய்த வங்கதேச அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்து எழுச்சி முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்புமிகு பாரத பிரதமருக்கு மனு அனுப்பி வைக்க இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட செயலாளர் திரு ராமமூர்த்தி ஜி அவர்கள் தலைமையில் பொறுப்பாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் வங்கதேசத்தில் கடந்த இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வங்கதேச அரசால் அங்குள்ள இஸ்கான் கோயில் தலைமை துறவி ஸ்ரீ சின்மயி கிருஷ்ணதாஸ் பிரபுஜி அவர்கள் கைது செய்யப்பட்டதை தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. இஸ்கான் மற்றும் பிற இந்து அமைப்புகள் இதுவரை வங்கதேசத்தில் இஸ்லாமிய அடிப்படை வசதிகள் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்காமல் ஜனநாயக முறையில் போராடி வருகிறார்கள். இந்துக்களின் மனித உரிமைகளை பாதுகாக்க வங்கதேச அரசுக்கு மத்திய அரசு எச்சரிக்கையான அழுத்தம் கொடுக்க வேண்டும் என உலகில் வாழும் ஒட்டுமொத்த இந்துக்களின் குரலாக தற்போது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்கான் தலைமை துறவி ஸ்ரீ சின்மயி கிருஷ்ணதாஸ் பிரபுஜியை உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மேலும் காரணமின்றி இந்து மத தலைவர்களையும் குருமார்களையும் கைது செய்வதை வங்கதேச அரசு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என மத்திய அரசு வங்கதேச அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி மனு கொடுக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் திரு ராமமூர்த்தி ஜி அவர்களுடன் மாவட்ட அமைப்பாளர் திரு கோவிந்தராஜ் ஜி, மாவட்ட பொருளாளர் திரு செந்தில்குமார் ஜி, மாவட்ட செயலாளர் நாகர்கோவில் திரு ராஜேஷ் ஜி, மாவட்ட துணைத் தலைவர் திரு சோலைராஜன் ஜி, மாவட்ட துணைத் தலைவர் இளநீர் திரு ரமேஷ் ஜி, மாவட்ட செயற்குழு திரு பாண்டிய பிள்ளை ஜி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் திரு பாலகிருஷ்ணன் ஜி, திரு சேர்மக்கனிஜி, தேனி நகர தலைவர் திரு சிவராமன் ஜி, தேனி நகர பொதுச் செயலாளர் அரண்மனை திரு முத்துராஜ் ஜி, தேனி நகர அமைப்பாளர் திரு கனகு பாண்டிஜி, தேனி நகர பொருளாளர் திரு நாகராஜஜி, நகர துணைத் தலைவர் திரு சிவாஜி, நகர துணைத் தலைவர் நகர செயலாளர்கள் திரு எல் ஆர் புயல் ஐயப்பன்ஜி, திரு அழகு பாண்டிஜி, நகர துணை செயலாளர்கள் திரு சுரேஷ்ஜி, திரு ராமநாதன்ஜி, அரண்மனை திரு ஜீவாஜி ஆகியோர் உடன் இருந்தனர். இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்டம் தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. வங்கதேச அரசுக்கு எச்சரிக்கை. இந்துக்கள் வாழும் இந்தியாவிலே, இந்துக்கள் வாழும் இந்தியாவிலே இஸ்லாமியருக்கு பாதுகாப்புண்டு. இஸ்லாமியர் வாழும் வங்கத்திலே, வாழும் வங்கத்திலே இந்துக்கள் பாதுகாப்பில்லை. இந்துக்கு பாதுகாப்பில்லை. போர் தொடு, போர் தொடு, போர் தொடு, போர் தொடு. அரசு போர் தொடு, இந்தியா போர் தொடு, போர் தொடு, போர் தொடு, போர் தொடு, போர் தொடு. வங்க தேசத்தின் மீது போர் தொடு, இந்திய அரசை போர் தொடு, இந்திய அரசை போர் தொடு. வங்க தேசத்தின் மீது போர் தொடு, வங்க தேசத்தின் மீது போர் தொடு. அமைத்திடுவோம், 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 அமைத்திடுவோம். இந்து ராஷ்டிரம் அமைத்திடுவோம், இந்து ராஷ்டிரம் அமைத்திடுவோம். இந்த நாடு இந்து நாடு, இந்த நாடு இந்து மக்கள் சொந்த நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இணைத்திடு, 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 இணைத்திடு. வங்க தேசத்தை இந்தியோடித்திடு. வங்க தேசத்தை இந்தியாவோடு. பாரத் மாதா கி ஜெய். காலே. ஜெய். ஓம்.